NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பாகும் நிகழ்ச்சி பாரத் யாத்ரா நிகழ்வின் தொடக்க விழாவில் சிறப்பு விருந்தினராக நடிகர் ஜெயராம் கலந்து கொண்டார். இந்த நிகழ்ச்சியை பற்றிய டீட்டெயில் தான் அந்த NETCLICKS TV நிகழ்ச்சியில் சொல்ல போகிறேன். சென்னையில் நடைபெற்ற பாரத் யாத்ரா பிரச்சார நிகழ்வின் தொடக்க விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக நடிகர் ஜெயராம் கலந்து கொண்டு தலைமை தாங்கினார். திருவனந்தபுரத்தில் ஸ்ரீ கோபிநாத் முதுகாட் அவர்களின் தலைமையில் இயங்கும் the Different Arts Centre Social Inclusion of Persons with Disabilities என்ற விழிப்புணர்வு பயண பிரச்சாரத்தை காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரையிலும் நாட்டின் அனைத்து நல மாநிலங்களையும் உள்ளடக்கி நடத்துகிறது. நிகழ்வில் கலந்து கொண்ட நடிகர் ஜெயராம் இந்த அசாத்திய முயற்சியின் முன்னணியில் உள்ள முழு குழுவை வாழ்த்தினார். மேலும் இந்த சிறப்பு நோக்கத்திற்கு ஆதரவளித்த இந்திய அரசின் சமூக நீதி அமைச்சகத்துக்கு தனது மனமார்ந்த பாராட்டுகளை பகிர்ந்து கொண்டார். இந்த பிரச்சாரம் அக்டோபர் ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று கன்னியாகுமரியில் தொடங்கி டிசம்பர் மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று புதுதில்லியில் நிறைவடைகிறது. சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட நடிகர் ஜெயராம் தலைமை தாங்க அவருடன் கோகுலம் கோபாலன், பிரவீன், அன்வர், அனுப், நந்தகோவிந்த் ஆகியோரும் கலந்து கொண்டு நிகழ்வை சிறப்பித்தனர். நன்றி, வணக்கம். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பு நிகழ்ச்சி இந்த வாரம் இந்த செய்தி இதோடு இது முடிகிறது. அடுத்த வாரம் வேறொரு செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.